நீங்கள் அன்லக்கின்னு நினச்சா அடிச்சு சொல்கிறேன், இவரை மாதிரி ஒரு அன்லக்கியான பர்சனை பார்த்துட கூட மாட்டீங்க. மிஸ்டர் ஃப்ரானோ ஒரு சாதாரண மியூசிக் டீச்சர். ஒரு நாள் ட்ரெயினில் போயிட்டு இருந்திருக்காரு. திடீர்னு ட்ரெயின் ட்ராக் விட்டு வெளியே போய் அவர் கம்பார்ட்மெண்ட் மட்டும் ரிவரில் விழுந்திருக்கு. அதுல இருந்த பதினேழு பேரும் இறந்து போறாங்க, நம்மால தவிர. அடுத்த ஒரு வருஷத்துல அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு பாக்குறதுக்கு ஃபிளைட்ல கிளம்பி போறாரு. இவருக்கு ஃபிளைட்னாலே பயம். அதுதான் first flight and last flight. அவர் போன ஃபிளைட் இன்ஜின் ப்ராப்ளம் ஆகி ஃபயர் ஆகுது. எமர்ஜென்சி டோருக்கு பக்கத்துல இருந்தவர் ஒரு பெரிய வக்கோல் மேல விழுந்து எஸ்கேப் ஆயிடுறாரு. அன்பார்ச்சுனேட்லி அந்த ஃபிளைட்ல டிராவல் பண்ண மத்த எல்லாரும் இறந்து போறாங்க. கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் ஒரு பஸ்ல போயிட்டு இருக்காரு. நல்லா போயிட்டு இருந்த பஸ் திடீர்னு ஸ்கிட் ஆகி பிரிட்ஜை விட்டு கீழே விழுது. பஸ்ல இருந்த எல்லாரும் இறந்து போறாங்க. நம்மால் மட்டும் ஸ்விம்மிங்கை போட்டு எஸ்கேப் ஆயிருக்காரு. அவசரப்படாதீங்க, இன்னும் இருக்கு. ஒரு வாட்டி கார் டிரைவ் பண்ணிட்டு இருக்கும்போது கார் ஃபயர் ஆகி வெடிக்குது. ஹாலிவுட் படத்துல வர மாதிரி ஜஸ்ட் மிஸ்ல ஜம்ப் பண்ணி எஸ்கேப் ஆயிருக்காப்ல. ஒரு வாட்டி இல்ல, ரெண்டு வாட்டி. அறுபத்தஞ்சு வயசுல இவரை பஸ் மோதிருக்கு. அறுபத்தாறுல ஒரு ஹில் ஸ்டேஷன்ல நடந்த ஆக்சிடென்ட்ல வண்டி முந்நூறு அடி பள்ளத்தை தாண்டுது. இவர் மரத்துல தொங்கனபடி வண்டி விடத்தை பார்த்திருக்காரு. எழுபத்தி மூணு வயசுல லாட்டரி டிக்கெட் வாங்கியிருக்காரு. அதுல ஒரு மில்லியன் டாலர் ஜெயிச்ச கையோட கல்யாணம் பண்ணியிருக்காரு அஞ்சாவது வாட்டி.